இந்த விசேஷம் முழுக்க முழுக்க என் குடும்பம் சம்பந்தப்பட்டது. அதுக்கு எதுக்காக நீ வரணும்? உனக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஆ? ம். Right question. கேட்கறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இருந்தாலும் எப்படியோ தெரிஞ்சு ஃபங்க்ஷனுக்கு வந்துட்டாங்க. வான்னு வரவேற்கிறது தானே நம்ம ம்ஹும். இல்ல இல்ல உங்க பண்பாடு.
பண்பாடை பத்தி எல்லாரும் பேசிட முடியாது.
ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாததை பத்தி நான் பேசக்கூடாதுதான். ஆனா நான் அப்படி இல்ல. வளகாப்பு நடக்கிற பொண்ணுக்கு என்னென்ன சீர் செய்யணுமோ அதை நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆனா படிச்ச நீங்க பல சமயங்கள்ல உங்க செய்கையால முட்டாள் முட்டாள்னு ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கீங்க.
அம்மா சின்னவளே, நான் முட்டாள்தான், அத நான் ஒத்துக்கிறேன். இப்படி நாகரிகமே தெரியாத உங்களையும் மதிச்சு, சரி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் எல்லாம் பார்த்ததே இல்லையேன்னு நினைச்சு ஃபார்மாலிட்டிஸ்க்கு என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ரெடியா எடுத்துட்டு வந்து நிக்கிறேன் பாத்தியா? அப்ப நான் முட்டாள்தான். என்ன வேலுச்சாமி ஐயா, உங்க குடும்பத்துக்கே மரியாதைங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாது போல இருக்கே. அப்படிதான் வளர்த்து வச்சிருக்கீங்கல்ல?
மாயா நிறுத்து. இப்ப எதுக்கு தேவையில்லாம எங்க அப்பா இழுத்துக்கிட்டு இருக்க? ஆ, என்னையும் என் பசங்களையும் எங்க அப்பா நல்ல விதமா தான் வளர்த்திருக்காரு. வந்தவங்களை வாங்கன்னு வரவேற்கவும் தெரியும், யாரு நல்ல எண்ணத்தோட வந்திருக்காங்கன்னு எங்களால புரிஞ்சுக்கவும் முடியும்.
மேடம், நாங்க எங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்களை மட்டும் தான் இன்வைட் பண்ணுவோம். சம்மந்தம் இல்லாதவங்களுக்குலாம் இன்வைட் பண்ண மாட்டோம். முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க.
எனக்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லையா? என்ன வேலு சார், உங்க பேரை இப்படி பேசுறான்? சம்பந்தம் இருக்கு சூர்யா. சம்பந்தம் இருக்கிறதுனாலதான் சீர்வரிசையோட வந்திருக்கேன்.